அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் உணர்ந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். நிச்சயமாக இது ஒரு மனவருத்தமான வீடியோ. தமிழ் இனத்துக்கு மட்டும் இல்லை, இது சிங்கள இனத்துக்கும் சேர்த்து தான் மனவருத்தமான விடயத்தை நான் இதில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது ஒருவன் இறந்த உடனே அன்றைக்கு அந்த இறப்பு, அதாவது செத்த வீட்டில் கடைசி நாள் அன்று அழுகிறதா அல்ல சிரிக்கிறதா என்றது அந்த கர்மம் உயிரோடு இருக்கேக்க என்ன செய்த என்ற பொறுத்து தான் இருக்கு. ஸோ அப்படி கொஞ்ச நிலையில அதாவது ஈழத்தமிழராகிய எங்களுக்கு இந்த கர்மம், அதாவது மானங்கட்ட சிங் செய்தது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது சோனியா காந்தி தன் கணவரை கொன்றதுக்காக ஈழ மக்களை பழி வாங்கினார்கள், ஈழ மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள். ஆனால் அதுக்கு போய் இந்த அடுத்த மானங்கட்ட நமல் ராஜபக்ச போய் மரியாதை செலுத்தி இருக்குது, அதாவது இறுதிக்கிரியை அன்று. அதாவது அவர்கள் எப்படியோ துரோகிகள் துரோகிகளோடு ஒன்று சேர்ற மாதிரி கள்ளர்கள் கள்ளர்களோடு ஒன்று சேர்றார்கள். ஆனால் இந்த ராஜபக்ச ஃபேமிலிக்கு தெரியல, இந்த சோனியா காந்தியின் அரசு தான் இலங்கை நாட்டை நாசமாக்கினது. இன்றைக்கு இலங்கை நாடு பிச்சை எடுக்கிறதுக்கு காரணமும் அந்த ஒரு யுத்தம் தான். அந்த யுத்தத்தாலான் இன்றைக்கு இலங்கை நாடு இன்னும் நாசமாக இருக்கின்றதை இந்த இந்த ராஜபக்ச குடும்பங்களுக்கு உண்மை சொல்ல போனால் தெளிவாக இல்லை. அடுத்தது ஒரே ஒரு விடயத்தை நீங்கள் வடிவாக சிந்திச்சு பார்க்கணும். இங்கே இருந்து ஸ்ரீலங்கால இருந்து, அதாவது ஸ்ரீலங்கால இப்போ இருக்கிற நிலையில நீ வெட்டுறன் கிழிக்கிறன்னு போய் இந்தியாவில் போய் அங்கே அவருக்கு மரியாதை செலுத்தி மரியாதை செலுத்தி கொண்டு இருக்கிற, அதாவது ஈழ ஈழத்தமிழர்கள் எவ்வளவோ பேர் செத்தார்கள், உன்ற நாட்டுக்காரர்கள். எப்பயாவது அவர்கள் இறந்ததுக்கு நாங்கள் ஒரு இரங்கல் தெரிவிக்கிறோம் என்று உங்களோட குடும்பத்திலே யாராவது தெரிவிச்சுவீங்களா? இல்லை. அல்லாட்டி அந்த நாடு யுத்தம் முடிஞ்ச உடனே இப்போ எப்படி அனுரகுமார திசாநாயகா அந்த நாட்டை கட்டி எழுப்புறாரோ அப்படியாவது செய்தீர்களா? இல்லை. இதை விட்டுட்டு நீ அறிக்கை வர விட்டுருக்கிறார் யாருக்கு? அனுரகுமார திசாநாயகாவுக்கு. மக்களுக்கு முடிஞ்சா மூன்று நேரம் சாப்பாடு போடுங்க. அப்படியே சாப்பாடு போட மிச்ச சொச்சத்தை நீங்கள் விட்டீங்களடா, எல்லாத்தையும் தானே கொண்டே நீங்கள் வேறு வேறு நாடுகளில் இன்வெஸ்ட் பண்ணி போட்டு இருக்கிறீங்க இப்போ. ஸோ இதுக்கு அடுத்த கட்டமே மக்கள்லாம் முடிவெடுக்கணும். அதாவது இது பாதிக்கப்பட்டது மொத்த மக்கள், இலங்கையில் உள்ள மொத்த மக்களும் தான் இந்த இரண்டு, அதாவது ராஜபக்ச குடும்பத்தாலையும் அடுத்தது சோனியா காந்தி குடும்பத்தாலையும். நன்றி, வணக்கம்.